Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்கிற, புதுசாக டைட்டில் எல்லாம் போடுற அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம மல்லியும் விஜயும் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப சோகத்தில் மூழ்கி போயிருக்காங்க. என்னடா சொல்கிறதுன்னு கேட்குறீங்க. அதை தான் இப்போ நான் சொல்ல வரேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஃபுல்லாக என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம மல்லி என்னடானா ஒரு பக்கம் போயிட்டு சேர் மேலே சார்ந்துக்கிட்டு, விஜய் சார் இன்னுமா என் மனசு உங்களுக்கு புரியல, அந்த தாலியை நான் இவ்வளோ பத்திரமா வச்சுருக்கிறத பார்த்துமா என் மனசு உங்களுக்கு புரியல, நான் இன்னும் உங்களை தான் விரும்பிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடானா அது எதுவுமே புரியாமல் கல் மனசோட இப்படி வாழ்ந்துட்டுருக்கீங்களே, என்னோடய மனசு உங்களுக்கு எப்போ தான் புரியும், நான் உங்களை நினச்சிட்டு எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்கு ஒன்றும் புரியலை, இத்தனை நாளாவது நெஞ்சுக்குள்ளங்களையும் நெஞ்சுக்கு மேலே அங்கே நீங்கள் கட்டின தாலியை சுமந்துட்டு இருந்தேன், ஆனால் இப்போ அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சு, நெஞ்சுக்குள்ளே உங்களை மட்டும் தான் சுமந்துட்டுருக்கேன், என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா, நான் என்ன பண்ணுறது, நீங்கள் இனிமேயாவது புரிஞ்சுட்டு வந்து என்னை ஏற்றுப்பீங்களா, என்ன பண்ணுவீங்க, ஐயோ எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் மல்லி ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜய் தாலியை பார்த்துட்டு, இந்த தாலியை இன்னும் நீ பத்திரமா வச்சுருக்கேன்னா அப்போ இன்னும் என்னை நினச்சிட்டு இருக்கியா மல்லி, இது தெரியாமல் நான் இத்தனை நாளாக இப்படி பண்ணிட்டேனே, இப்போ நான் என்ன பண்ணுறது, ஐயோ அப்படி இப்படி டென்ஷனில் ஒரு டிப்ரெஷனில் இருக்காருங்க. ஏன்னா மல்லியோட லவ் ரொம்ப ட்ரூங்க, பியூர் லவ், சுத்தமான பால் மாதிரி. பட் நம்மளோட விஜயோட லவ் தயிர் லவ்ங்க, வெண்ணெய் தயிர் எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு வித்தியாசமான மோர் கீர் கலந்த ஒரு லவ். அவர் ஏன் அப்படி இருக்காருன்றது அவருக்கும் தெரியாது, பார்க்குற நமக்கும் தெரியாது, இது மல்லிக்கே தெரியாது. ஸோ அவர் ஒரு டிஃப்ரெண்ட் பர்சன். அதனால் இப்படி ஃபீல் பண்ணிகிட்ருக்காருங்க. என்ன ஃபீல் பண்ணி என்னங்க ஆக போகுது? ஆடி வர வரைக்கும் அமாவாசை காற்றா இருக்கும், மாதம் மாதம் வந்து போயிட்டே தான் இருக்கும். ஆடி மாதம் எப்படா வரும், அப்போ தான் வெளியே நிலாவை மறைக்கணும்னு சொல்லி அமாவாசை காத்திருந்தா வேலைக்கு அம்மா ஆகாது. இதை நம்ம சொன்னால் விஜய் ஏற்றுக்க மாட்டார். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்ற ஸ்டோரி சம்மந்தப்பட்டதும் பேச போகிறோம். இப்படி ஒரு பக்கம் ரெண்டு பேரும் மாறி மாறி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஃபீல் பண்ணிருக்கிற டைமில் நம்ம விஜயை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி குண்டு பாட்டிங்க அது நேராக விஜய் கிட்ட போகுது. என்னடா சொல்லுதுன்னு பார்க்குறீங்க. அந்த மேட்டரை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் அடுத்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மல்லி மேட்டருக்கு போவோம். மல்லியோட சோகத்தில் சேர் பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்மளோட நாகு இருக்காங்களா, நாகு வந்து என்ன மல்லி இன்றைக்கி வெளியே போனீங்க, இன்றைக்காவது சொன்னியா இல்லையா, விஜய் தம்பி தான் காதலிக்கிறேன், அவரோட நினப்பில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னியா இல்லையா, என்ன சொன்னான் அரவிந்த் அப்படின்னு கேட்க மல்லி சொல்கிறாங்க, இல்லை அண்ணி நான் எதுவுமே சொல்லலை, எனக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பும் கிடைக்கல, இப்படி தான் திருட வந்து என் செயின் எடுத்துகிட்டு போயிட்டான், அந்த டென்ஷனில் அந்த பதட்டத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அவர் விஜய் தான் வந்து காப்பாற்றி கொடுத்தாரு, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன்டி கூறு கட்டவளா, விஜய் தம்பி வந்து காப்பாற்றிருக்கு, அப்புறம் என்ன, அப்போ ஓகேன்னு சொல்ல வேண்டியது தானே, இதுதான் விஷயம், விஜய் தம்பி லவ் பண்ணணும் அப்பயே சொல்லியிருந்தா விஜய் தம்பி கூட மேட்ரு முடிஞ்சிருக்கும், இந்த மேட்ரு கட்டாயிருக்குமே, ஏன்டி இப்படி பண்ணேன்னு கேட்க, எனக்கு சொல்கிறதுக்கு பயமாக இருக்கு அண்ணி, அண்ணன் என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கு, அண்ணனோட நம்பிக்கை உடைக்கிற அளவுக்கு எனக்கு மனசில் இடம் இல்லை அண்ணா, அந்த தக்காளி வாங்கி அடித்தா சரியாக போகுதுங்க, அவனால தான் மல்லி வாழ்க்கை மீன் பார்த்து இப்படி ஒரு டைலாக் சொல்லிட்டு, அண்ணா முடிவு தான் என்னோடய முடிவு, அண்ணனுக்காக தான் எல்லாம் பண்ணுவேன், இனி என்னால் ஒன்றும் பண்ண முடியாது நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சோகத்தில் உக்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much, tata, see you, bye. இன்னொரு விஷயம், மல்லி மல்லி தாங்க. பாய்.